2 வயது மதிக்கத்தக்க காட்டு யானையே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். அப்பகுதி மக்கள் வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் இணைந்து கடும் சிரமத்துக்கு மத்தியில் யானையை மீட்டுள்ளனர். குறித்த யானையை நேற்றிரவு அவதானித்து அப்பகுதி மக்கள் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கியதைத் தொடர்ந்து மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. சுமார் 10 மணித்தியால போராட்டத்துக்கு பின்னர் யானை பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குறித்த யானையை மீட்கும் நடவடிக்கையில் அப்பகுதி மக்கள் ஈடுபட்டாலும் தொடர்ச்சியாக அப்பகுதியில் சஞ்சரிக்கும் யானைகள் பயன் தரும் மரங்களையும் பயிர்களையும் அழித்து வருவதால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
வாழ்வாதார தொழில்கள் ஒன்றும் நாங்கள் செய்ய முடியாமல் இருக்கிறது. ஆனை வந்து ஞாபகம் தென்னம்புள்ளிகள் எல்லாம் பிடுங்கி இருக்குது. தயவு செய்து எங்களுக்கு ஒரு ஆனை வேலி போட்டு இந்த தொழில்களை எங்களுக்கு முன்னேற்றத்துக்கு ஒரு வழியை அரசாங்கம் செய்து தரணும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதால் ஜனங்கள் ஆனைக்கு பயத்தில் வந்து பயிர் செய்கிறத குறைச்சி கொண்டாங்க. அப்போ யானை வந்து ஒவ்வொரு நாளும் வருது. இதுக்குரிய நடவடிக்கை வந்து அதிகாரிகள் எங்களுக்கு உடனடியாக செய்து தந்தால் தான் இந்த புளியமனை பிரதேசத்தில் நெல் பயிர் செய்யவையோ கச்சான் பயிர் செய்யவையோ எதுண்டாலும் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும்.